இறைவனுக்கு நன்றி. இனிய நண்பர்களே, நியூ பேசும் படத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற நல்லாதரவுக்கு நன்றி. திரை விமர்சனத்தில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் சாரீரம். சாரீரம் என்கின்ற உடலை கோவில் போல வைத்து கொண்டவர்கள் நம்முடைய முன்னோர்கள். உடலை ஒரு கோயிலாக பாவித்து அதனுடைய ஆரோக்கியத்தை, செழுமையை கொண்டாடியவர்கள். அதை உடலை ஆரோக்கியமாக தெய்வீகமாக வைத்தவர்கள். ஆனாலும் கூட இன்றைக்கு அந்த உடலை அழகாக வைத்துக்கொள்ள பல கிரீம்கள், பல சோப்புகள் போட்டு அதனுடைய இயற்கை தன்மையை மாற்றிக்கொண்டிருப்பதும் உங்களுக்கு தெரியும். இன்னும் சிலர் மூக்கு பெரிதாக இருக்கிறது, பல் முன்பற்கள் பெரிதாக இருக்கின்றன, காது கொஞ்சம் சிறிதாக என்ன என்று உடலில் உதடு கொஞ்சம் முன் உள்ளே போகிறது என்று பல உடலில் பல அறுவை சிகிச்சைகள் செய்து தங்களை அழகுபடுத்திக் கொள்வதும் உண்டு. இது இயற்கையாக ஒருவர்களுக்கும் உள்ள ஆர்வம். அதனால் தங்களுடைய உடலை அழகுபடுத்திக் கொள்கிறார்கள், தங்களுடைய சரீரத்தை அழகுபடுத்திக் கொள்கிறார்கள். இதுதான் உண்டு. இன்னும் சிலர், அதாவது இன்றைய வெளிநாட்டில் சில இளைஞர்கள் தங்கள் உடலை மாற்றிக்கொண்டு திருநங்கையாகவும், சில அழகான பெண்கள் திருநம்பியாகவும் தங்களை மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள், மாற்றிக்கொள்கிறார்கள். இது வெளிநாட்டில் இருந்தது, தமிழ்நாட்டிலும் நம்ம இந்தியாவிலும் இது பரவி கொண்டுதான் இருக்கிறது. இயற்கை அளித்த வரமான இந்த சாரீரத்தை செயற்கையால் மாற்றிக்கொள்வது இன்றைக்கு ஒரு புதுமையான தாகமாக மாறிவிட்டது. சாரீரம் படத்தின் மையப்புள்ளியும் இப்படி ஒரு கதைகளத்தில் உருவம் பெற்றிருக்கிறது. தர்ஷன் என்கின்ற அழகான திருநங்கையாகவும், ஷர்மி என்கின்ற அழகிய நம்பியாகவும் அறுவை சிகிச்சை மூலம் தங்கள் உடல் மாற்றங்களை செய்து கொள்கிறார்கள். இந்த மாற்றம் ஏன்? இந்த ஆர்வம் எதற்காக? ஏன் இந்த இயற்கைக்கு மாறான உணர்வு எப்படி இவர்களுக்குள் ஏற்பட்டது என்பதை சாரீரம் திரைக்கதையில் ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கின்றார் இயக்குனர் ஜி.வி. பெருமாள். புதிய கோணத்தில் இன்றைய இளைஞர் சமூகத்தின் உணர்வுகளை திரைக்கதையாக அமைத்திருக்கின்றார் இயக்குனர்.
இதற்கு தர்ஷன், சார்மி இருவரும் சிறப்பாக தங்களுடைய நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். இந்த உருமாற்றம், இந்த புதிய தோற்றம் அவர்களுக்கு தருகின்ற உற்சாகம் பார்ப்பவர்களுக்கும் ஒரு பரவசம் கொடுத்தாலும் கூட இது எத்தகைய மாற்றத்தை கொடுக்கும், இதனால் பின்விளைவுகள் என்ன ஏற்படும் என்பது அது குறித்தும் கதையில் சில இடங்களில் விவாதம் வந்திருக்கின்றது. அது பேசு பொருளாக உருவாக்கின்ற இருக்கின்றார் இயக்குனர். மருத்துவராக வரும் ஷக்கீலா சின்ன சின்ன உடல் அசைவுகள் மூலம், உடல் மொழி மூலம் தன் நடிப்பை பதிவு செய்திருக்கிறார். திருநங்கையர்களின் உணர்வுகள் என்ன, இவர்களின் உடல் மாற்றத்தால் ஏற்படுகின்ற நன்மை என்ன, தீமை என்ன என்பதையும் புரிய வைத்திருக்கின்றார். தேர்ந்த நடிகர்களுடன் முக்கியமான சில திருநங்கைகளையும் முக்கிய பாத்திரத்தில் நடிக்க வைத்து அவர்களுக்கும் அவர்களின் உணர்வுகளை வெளிப்படுத்தவும் அவர்களுக்கும் ஒரு சமமான ஒரு பங்களிப்பு கொடுத்து அவர்களின் உணர்வுகளை, நடிப்பை வெளிப்பட வைத்திருக்கின்றார் இயக்குனர். இறைவன் கொடுத்த இந்த அற்புதமான சாரீரத்தை அறுவை சிகிச்சை செய்து மாற்றம் செய்து கொள்வது சரிதானா? இறைவன் கொடுத்த இந்த அற்புதமான சாரீரத்தை செயற்கை மூலம் மாற்றிக்கொள்வதும் இதனால் வருகிற பின்விளைவுகளை அறியாமல் இருப்பதும் சரிதானா என்கின்ற கேள்வியை எழுப்பாமல் இல்லை. அதை எழுப்பியிருக்கின்றார் இயக்குனர், அதை புரியவும் வைத்திருக்கின்றார். இந்த படம் ஒரு இளைஞனும் ஒரு யுவதியும் திருநங்கையாக திருநம்பியாக மாறியது ஏன் என்கின்ற புரிதலையும் உடல் குறித்த புரிதலையும் ஒரு விழிப்புணர்வையும் ஏற்படுத்தியிருக்கிறது என்றால் மிக இல்லை. நாம் நம்முடைய உடல் குறித்தும் தெரிந்து கொள்ள, நம்முடைய உடலை எப்படியெல்லாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதையும் புரிய வைத்திருக்கின்றார் இயக்குனர் ஜி.வி. பெருமாள். சாரீரம் பார்க்க வேண்டிய படம், புரிந்து கொள்ள வேண்டிய படம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.